நான் பார்க்க போகிறது tenth maths second chapter எடுத்துக்காட்டு பாருங்க ரெண்டு புள்ளி ரெண்டு. பின்வரும் ஒவ்வொன்றிலும் ஏஐ பியால் வகுக்கும் போது கிடைக்கும் ஈவு மற்றும் மீதியை காண்க. மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஏபியோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. வகுப்படும் எண், வகுக்கும் எண், சரிங்களா? அதை வச்சு நம்ம ஈவு மீதி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இது மூணு சப்டிவிஷனுக்குமே நம்ம வந்து யூக்ளின் வகுத்தல் துணை தேற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஃபஸ்ட் சப்டிவிஷன் ஏ மதிப்பு பார்த்தீங்கன்னா மைனஸ் பன்னெண்டு, பியோட மதிப்பு அஞ்சு. இப்போ யூக்ளின் வகுத்து துணை தேற்றம் படி இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். A equal B into Q plus ஆறா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறுன்றது மீதி. மீதி எவ்வளவா இருக்கும்? இப்போ zero less than or equal R less than modulus of B. அதாவது மீன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறுனா மீதியா, மீதி வந்து பி பியை விட சின்ன நம்பராக தான் இருக்கும். இப்போ ஜீ ஒன்று ஜீரோவாக இருக்கணும் மீதி வந்துச்சுன்னா, இல்லை ஒன்று ரெண்டு பின்னோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ எந்த நம்பராக இருக்கோ அதை விட கம்மியாக இருக்கும். சரிங்களா? அப்போங்க ஏ என்ன மைனஸ் பன்னெண்டு, பி என்ன அஞ்சு. வகுக்கலாமா? வகுக்கும் போது பாருங்கள், பன்னெண்டு அஞ்சு வகுக்குமா? இப்போது ரெண்டு அஞ்சு இங்கே பத்துன்னு வரும், மீதி ரெண்டு. இங்கே புள்ளி வச்சு இங்கே பாயிண்ட் வருதா? அப்போ இங்கே மைனஸ் வேல்யூ இருக்கிறது மதிப்பு மாறும். அப்போ இந்த மாதிரி மெத்தடில் இந்த சம் வராது. அப்போ இந்த மாதிரி மெத்தடில் வராதுன்னா இதுக்கு அப்போ வேறு மாடல் இருக்குது. இந்த கியூவையும் கியூ ப்ளஸ் ஆறு you plus மீதி அப்படியே எழுதிக்கலாம். அப்போது இங்கே பின்றது வந்து அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, அதை விட சின்ன நம்பராக இருக்கும். அப்போ ஆறு என்னவாக இருக்கும்? ஜீரோவாக இருக்கலாம், இல்லை ஒன்றா இருக்கலாம், இல்லை ரெண்டாக இருக்கலாம், இல்லை மூணாக இருக்கலாம், நாலாக இருக்கலாம். சரிங்களா? அப்போ இது ஒரு ஒரு நம்பர் எடுத்து இதில் அப்ளை பண்ணி பார்த்தாங்கன்னா ஈ ஈவு மீதி நமக்கு கிடைச்சிருமா? இப்போ ரஃபாக சைடில் இதை எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆறு வந்து ஜீரோ அப்ளை பண்ணி பார்க்கலாமா? இப்போ ஜீரோ அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் அஞ்சு க்யூ அப்படியே வரும், ப்ளஸ் இப்போ ஆறு பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரோ அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்னென்ட்டு வரும்? மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் அஞ்சு க்யூன்னு வருமா? இந்த அஞ்சு இங்கே பெருக்கலுக்கிறதுங்க வகுத்தில் வந்துச்சுன்னா மைனஸ் பன்னெண்டு டிவைட் பை அஞ்சுன்னு வரும். அப்போது அஞ்சில் வகுக்க முடியாது, அப்போது இந்த ஜீரோ வராது. அடுத்து ஒன்று, இங்கே ஆறுக்கு பதில் ஒன்று அப்ளை பண்ணலாமா? ஒன்று அப்ளை பண்ணாங்கன்னா மைனஸ் பன்னெண்டா, மைனஸ் பன்னெண்டு, இந்த ப்ளஸ் ஒன்று இப்போ வந்துச்சுன்னா மைனஸ் ஒன்றா மாறுமா? மைனஸ் ஒன்று ஈக்குவல் அஞ்சு கியூன்னு வருமா? மைனஸ் பன்னெண்டு மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி கூட்டினா மைனஸ் பதிமூணு ஈக்குவல் அஞ்சு கியூன்னு வரும். இந்த பக்கம் பெருக்கலுக்கு அஞ்சு பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வரும் மைனஸ் பதிமூணு டிவைட் பை அஞ்சுன்னு வரும் ஈக்குவல் கியூ. இப்போ வகுக்க முடியும் பார்த்தீங்கன்னா வகுக்க முடியாது, இப்போ ஒன்றும் வராது. இப்போ ஆறு வந்து ரெண்டுன்னு அப்ளை பண்ணலாமா? இப்போ ரெண்டுன்னு அப்ளை பண்ணும்போது மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் அஞ்சு கியூ ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா?
பன்னெண்டு அப்ளை பண்ணால் இந்த ப்ளஸ்ஸாக ரெண்டு வந்துச்சுன்னா மைனஸ் ரெண்டாக மாறும். இப்போ இந்த ப்ளஸ் ரெண்டாக மைனஸ் ரெண்டாக வருமா? அப்போ மைனஸ் பன்னெண்டு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் அஞ்சு க்யூன்னு வருமா? மைனஸ் பன்னெண்டு மைனஸ் ரெண்டு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் பதினாலுன்னு வரும். ஈக்குவல் அஞ்சு க்யூ. இந்த பக்கம் பெருக்கலுக்கு அஞ்சு அஞ்சு வகுத்தில் வருமா? அப்போ என்ன வரும்? மைனஸ் பதினாலு டிவைட் பை அஞ்சுன்னு வரும். அப்போ இதுவும் வராது. அப்போ ரெண்டு வராது. அடுத்து மூணு போடலாமா? மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் அஞ்சு க்யூ ப்ளஸ் மூணு வருமா? ப்ளஸ் மூணு போது இந்த ப்ளஸ் மூணாக்க இருந்து போய் வந்துச்சுன்னா மைனஸ் மூணாக மாறும். அப்போ மைனஸ் பன்னெண்டு மைனஸ் மூணு ஈக்குவல் அஞ்சு க்யூன்னு வருமா? மைனஸ் மூணு மைனஸ் பன்னெண்டு கூ குறி ஒரே மாதிரி தான் கூட்டினா மைனஸ் பதினஞ்சுன்னு வரும். ஈக்குவல் அஞ்சு க்யூ. இந்த பக்கம் பெருக்கலுக்கு அஞ்சு நிமிஷம் வகுத்தில் வருமா? இப்போ மைனஸ் பதினஞ்சு டிவைட் பை அஞ்சு ஈக்குவல் க்யூன்னு வரும். கேன்சல் பண்ணாங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு மூணு அஞ்சு பதினஞ்சு. இப்போ க்யூ பார்த்தீங்கன்னா மைனஸ் மூணு கிடைக்குமா? அப்போது இந்த மூணுன்றது வரும். மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் அஞ்சு இன்ட்டு க்யூ வந்து என்னென்ன வந்திருக்கு? மைனஸ் மூணு வந்திருக்கா? அப்போ மைனஸ் மூணு ப்ளஸ் ஆர் மூ ஆர் வந்து மூணுன்னு நம்ம போடும்போது க்யூ வந்து மைனஸ் மூணு வந்திருக்கா? வேணா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு இன்ட்டு மூணு பதின ம பதினஞ்சு மைனஸ்க்கு மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் மூணு கழிச்சா எவ்வளோ? மைனஸ் பன்னெண்டு. இது கிடச்சிருச்சா? நான் போட்ட சம் கரெக்டாக இல்லையான்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போது ஈவு என்ன எடுத்து எழுதிக்கலாம் ஃபைனலாக. ஈவு மைனஸ் மூணா, மீதி அது ப்ளஸ் மூணு இல்லையா? நீங்கள் க்யூ ஈக்குவல் மைனஸ் மூணு, ஆர் ஈக்குவல் மூணு நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க செகண்ட் சப்டிவிஷன். பாருங்க இப்போ செகண்ட் சப்டிவிஷன் ஏ ஈக்குவல் பதினேழு, பி ஈக்குவல் மைனஸ் மூணு. இப்போ இதுக்கு சேம் பார்த்தீங்கன்னா இப்போ யூக்ளின் வகுத்தல் துணை தேற்றம் படி உங்களுக்கு தெரியும் formula A equal B into Q plus ஆரா. இதில் பார்த்தீங்கன்னா ஆர் வந்து zero less than or equal R less than modulus of B. அதாவது ஆர்னா மீதி, மீதி வந்து ஜீரோவாக இருக்கும், இல்லை பி பி எந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதோட கம்மியாக இருக்கும். சரிங்களா? இப்போது ஏ என்ன பதினேழு ஈக்குவல் பி என்ன மைனஸ் மூணு. இப்போ வகுக்கலாமா? இப்போது பதினேழு மைனஸ் மூணு வகுக்க முடியும் பார்த்தீங்கன்னா வகுக்க முடியாது, நமக்கு வந்து பாயிண்டில் கிடைக்கும். ஏன்னா அங்கே மைனஸில் இருக்கிறதுனால ஒரு நம்பர் என்ன மைனஸில் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து புள்ளி இதில் கிடைக்காது. அதுக்கு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர் என்ன கொடுத்துருக்காங்க, இங்கே பி வந்து மைனஸ் மூணு கொடுத்துட்டாங்க. அப்போ என்னவாக்கும், மூணை விட சின்ன நம்பராக இருக்கும். அப்போ ஜீரோ ஒன்று ரெண்டாக இருக்கலாம். சரிங்களா?
First r equal zero apply பண்ணி பார்க்கலாம் வாங்க. அப்போ என்ன வரும்? பதினேழு ஈக்குவல் மைனஸ் மூணு க்யூ, இங்கே மைனஸ் மூணு க்யூ ப்ளஸ் ஆர். சரிங்களா? இப்போ க்யூ ப்ளஸ் ஆர் வந்து ஃபஸ்ட்டு ஜீரோ கொடுக்கலாம். ஜீரோன்னும் போது பதினேழு ஈக்குவல் மைனஸ் மூணு க்யூன்னு வரும். இப்போ இங்கே பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் வந்துச்சுன்னா பதினேழு டிவைட் பை மைனஸ் மூணு ஈக்குவல் க்யூன்னு வரும். இப்போ கேன்சல் பண்ணால் நமக்கு பாயிண்டில் கிடைக்கும். அப்போ ஜீரோ வராது. அடுத்து ஒன்று கொடுத்து பார்க்கலாமா? பதினேழு ஈக்குவல் மைனஸ் மூணு க்யூ ப்ளஸ் ஆர் வந்து ஒன்று கொடுக்கும்போது இந்த ப்ளஸ் ஒன்றாக்கிறது கொஞ்சம் மைனஸ் ஒன்றா மாறுமா? அப்போது பதினேழு மைனஸ் ஒன்று ஈக்குவல் மைனஸ் மூணு க்யூன்னு வரும். இப்போ லெஸ் பண்ணால் ப்ளஸ் பதினாறு ஈக்குவல் மைனஸ் மூணு க்யூ. இங்கே பெருக்கல் இருக்கிறது வகுத்தில் வந்துச்சுன்னா பதினாறு டிவைட் பை மைனஸ் மூணு ஈக்குவல் க்யூன்னு வருமா? இது கேன்சல் பண்ண முடியாது, கேன்சல் பண்ண முடியாது. இப்போ ஒன்று வராது. இப்போ ரெண்டு கொடுத்து பார்க்கலாமா? அப்போ பதினேழு ஈக்குவல் மைனஸ் மூணு க்யூ ப்ளஸ் ரெண்டு. இப்போ ப்ளஸ் ரெண்டாக பார்க்கலாம், மைனஸ் ரெண்டாக மாறும். அப்போ பதினேழு மைனஸ் ரெண்டு ஈக்குவல் மைனஸ் மூணு க்யூன்னு வருமா? அப்போ லெஸ் பண்ணும்போது பதினேழு மைனஸ் ரெண்டு கழிச்சா எவ்வளோ? பதினஞ்சா ஈக்குவல் மைனஸ் மூணு க்யூ. இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற மைனஸ் மூணு பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? இப்போ பதினஞ்சு டிவைட் பை மைனஸ் மூணு ஈக்குவல் க்யூன்னு வரும். கேன்சல் பண்ணால் ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் அஞ்சு ஈக்குவல் க்யூ. அப்போ க்யூனோட மதிப்பு மைனஸ் அஞ்சு. இப்போ க்யூனோட மதிப்பு மைனஸ் அஞ்சுன்னா ஆர் வந்து ரெண்டாக இருக்கும் போது க்யூ வந்து மைனஸ் அஞ்சு. எடுத்து எழுதிக்கலாமா? பதினேழு ஈக்குவல் மைனஸ் மூணு க்யூவோட மதிப்பு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ஆரோட மதிப்பு என்ன? இரண்டு. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மைனஸ் மூணு மைனஸ் மூணு மைனஸ் அஞ்சு பெருக்குன்னா எவ்வளோ? பதினஞ்சா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரம். ப்ளஸ் பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு கூட்டினா பதினேழு. நமக்கு கிடச்சிருச்சா? செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போது ஈவு என்ன? மைனஸ் அஞ்சு, மீதி என்ன? ரெண்டா? அடுத்து பாருங்கள் தேர்ட் சப்டிவிஷன். இப்போது தேர்ட் சப்டிவிஷன் பாருங்கள். ஏ ஈக்குவல் மைனஸ் பத்தொம்போது, பி ஈக்குவல் மைனஸ் நாலு. சரிங்களா? அப்போது சேம் இதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் இது யூஸ் பண்ண போகிறோம். ஃபார்முலா நமக்கு தெரியும். A equal B into Q plus ஆரா. இப்போ ஏ என்ன? மைனஸ் பத்தொம்போது, பி என்ன? மைனஸ் நாலு. உங்கள் சைடில் எழுதிக்கோங்க. ஆர் பார்த்தீங்கன்னா zero less than or equal r less than modulus of b. அப்போது பியோட சின்ன நம்பராக இருக்கும் ஜீரோலேருந்து. சரிங்களா? எடுத்து எழுதும் போது ஆர் ஈக்குவல் வரும் பி மைனஸ் நாலு இருக்குது. அப்போது ஆர் வந்து ஒன்றா இருக்கலாம், ரெண்டாக இருக்கலாம், மூணாக இருக்கலாம். சரிங்களா? நாலு வராது. மைனஸ் நாலு க்யூ ப்ளஸ் ஆர். சப்போஸ் நமக்கு வகுக்கும் போதே நம்பர் கிடச்சிடுச்சுன்னா நம்ம இங்கேயே அப்ளை பண்ணிக்கலாம். பத்தொம்போது my plus நாலு இருக்குது, இது வகுக்க முடியாது. அப்போது இந்த மாதிரி இந்த நம்பர் மாற்றி போட முடியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆர் ஈக்குவல் ஜீரோன்னு கொடுத்து பார்க்கலாமா? மைனஸ் பத்தொம்போது ஈக்குவல் மைனஸ் நாலு க்யூ ப்ளஸ் ஆருக்கு பதில் ஜீரோ கொடுக்கும்போது மைனஸ் பத்தொம்போது ஈக்குவல் மைனஸ் நாலு கியூ அப்படியே வரும். இந்த பக்கம் பெருக்கலுக்கு இருந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல் மாறுமா? மைனஸ் பத்தொம்போது மைனஸ் நாலு, அப்போது வகுக்க முடியாது, ஜீரோ வராது. ஒன்று கொடுத்து பார்க்கலாமா? மைனஸ் பத்தொம்போது ஈக்குவல் மைனஸ் நாலு கியூ ப்ளஸ் ஒன்று கொடுக்கலாம். இப்போ இந்த பக்கங்கிற ஒன்று இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஒன்றா மாறுமா? மைனஸ் பத்தொம்போது மைனஸ் ஒன்று ஈக்குவல் மைனஸ் நாலு கியூன்னு வரும். மைனஸ் ஒன்று மைனஸ் பத்தொம்போது குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் இருபது ஈக்குவல் மைனஸ் நாலு கியூ. இங்கே பெருக்கல் இருக்கிற மைனஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? மைனஸ் இருபது டிவைட் பை மைனஸ் நாலு ஈக்குவல் க்யூன்னு வரும். மைனஸு மைனஸு கேன்சல் ஆயிரும். ஒன்றாங்க ஐநாங்க இருபது. அப்போ க்யூவோட மதிப்பு பார்த்தீங்கன்னா அஞ்சு. இது ஆறு வந்து ஒன்றா இருக்கும்போது க்யூவோட மதிப்பு அஞ்சு. இங்கே அப்ளை பண்ணிக்கலாமா? மைனஸ் பத்தொம்போது ஈக்குவல் மைனஸ் நாலு க்யூவோட மதிப்பு அஞ்சு ப்ளஸ் ஆறு வந்து ஒன்றா இருக்கும்போது பற்றி செக் பண்ணி பார்த்துக்கலாம். மைனஸ் நாலு இன்ட்டு அஞ்சு இருபதா? மைனஸ் இருபது. மைனஸ் இருபதும் ஒன்றும் கழிச்சா மைனஸ் பத்தொம்போது கிடச்சிருச்சா? அப்போ எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். ஈவு வந்து அஞ்சு, மீதி பார்த்திங்கன்னா ஒன்றா.